அவன் சொல்ற அவங்க அப்பா என்ன கருப்ப அழிச்சுக்காடு எல்லாத்தையும் சொல்லு இங்க என்ன नंदரே உங்களுக்குத் தெரியாது என்ன அப்பாக்கு சறக்கு ஊத்துது நான் படுகு போட்ருது நான் பகத்தில் படுத்து அண்டம்மா காலை தூக்கி போட்ருது நான் கத்தந்து நாங்க ரெண்டு பேர் இவ்வளவு தான் எந்த குடிகாரன் கெத்துக்கறான் அவனை ஆடிகனறான் பாத்தனே ரெண்டு பேர் யாரு 10 நாளைக்கு வர ஒண்ணு நடக்கல சத்தியமா அப்பா எனக்கு இருக்கு ஆவடா ஆமா அப்பா எந்த ஒரு செய்யணும் பாவி எந்த கெடுக்குது ஒரு <laughs> மா <laughs>

பாயை பாயை சோறா போறாங்க தேவளல குடுத்துறாங்க யாரா நீ ஆ அடைந்து இருந்துட்டு மெய் மெய் ஆயிடுச்சு வாந்துறா மவ பிணைடா நிக்கறாங்க பாரு எந்து போறோம் எந்து இருந்து போறோம் அது இல்ல மத்தையா நீ வீந்து போறியா அப்படியே அஜுத் மபிய அஜுத் அடடே அஜுத் போறான் கொத்துறான் தூர மாட்டான் அது அஜுத் மபிய அவன கூர வெச்சு அப்படியே போ அது ஓடி பாக்க மாட்டான் போடா ஏள்ளே

மாலா சச்சு ரெடினாலும் பாரு எந்திரா 58 இந்த பேட் வந்து நீ அடினா செக்கு ப்ரோ ஓடலாம் ஏறி யாரு அவ ஆன் சைடுல சைல்றி நானா டொக்கா வைக்கிறேன் சைடுல சைடு இந்திரையா அவரோட வாய் கிட்ட கொண்டு வந்து அந்தயா சைடுல வந்தா அப்பா சப்பா நான் நானா டொக்கு வைக்கிற மாதிரி என்னால மகிரா டொக்குல வை இங்க போனா அந்த ஆயானடா அவங்க வாய்ப்பேசா <aspires> <,inde insan> <Danteßen> <tad Odervision unohea>